Hello all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சங்கரா மீன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஃபிஷ் மார்க்கெட் போய் சங்கரா மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னதான் அங்கே க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணாதான் நமக்கு ஃபுல்ஃபில் ஆகும். கொஞ்சம் கல்வுப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். குழம்புக்கு தனியாக ஃப்ரைக்கு தனியாக அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சு கட் பண்ணி வச்சுட்டேன். கூடவே கொஞ்சமாக பூண்டு உரிச்சு வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி 4 எடுத்திருக்கேன். புளி கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன், அதனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளி டேஸ்ட் பிடிக்கும்னா தக்காளி 2 கம்மி பண்ணிட்டு புளி அதிகமாக போட்டுக்கோங்க. கூடவே ஒரு மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து ஊற வச்சிருங்க. சைடில் ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலாவோட டீட்டெயில் இன்னொரு லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நான் மீன் குழம்புக்கு எப்பயுமே தாளிப்பு வடகம் தான் சேர்ப்பேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம உரிச்சு வச்சிருக்க பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு லேசாக வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயமும் சேர்த்து செய்யலாம், ஆனால் நான் எப்பவுமே சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். சின்ன வெங்காயம் சேர்க்கிறப்ப தான் மீன் குழம்பு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை மிக்சியில் நல்லா அரைச்சும் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம் தான் அது. தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. மசாலா எல்லாம் நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க புளியை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது, அதனால ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு நல்லா இருக்காது, அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன், அதனால கொஞ்சம் கம்மியாக தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு குழம்பு கொதிக்க விட்டுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் ஸ்டார்டிங்கில் சேர்க்க மாட்டேன், இப்போ தான் நான் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவேன். அப்போ தான் அந்த கருவேப்பிலை ஸ்மெல் நல்லா வரும். பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வத்தி கெட்டியாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மாங்காயை சேர்த்துக்கோங்க. மாங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷத்துல நம்ம கழுவி வச்சிருக்க சங்கரா மீனையும் சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்த அப்புறமா குழம்பு போட்டு கிண்டிட்டே இருக்கக்கூடாது, மீன் உடஞ்சிரும். மீனை ரொம்ப நேரம் வேக விட்டீங்கன்னா குழஞ்சிரும். அதனால பார்த்து பக்குவமாக தான் செய்யணும் மீன் குழம்பு. மீன் சேர்த்த அப்புறமா குழம்ப மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் 3 நிமிஷமும் சிம்மில் 5 நிமிஷமும் வச்சு மீனை நல்லா வேக விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க மீன் எடுத்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நம்மளோட ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாட்டில் இந்த மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் சேர்த்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.